விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில எவ்வளவோ நாட்கள் எத்தனையோ கஷ்டங்கள் வந்திருக்கு. இதுல ரெண்டு முக்கியமான விஷயத்த இப்ப நம்ம சொல்றேன். இந்த ரெண்டு விஷயங்களையும் பார்க்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில உண்மையா இல்லைன்றதை தெரியும். அதுக்கப்புறமா உங்களுடைய வாழ்க்கையில எது நடக்குது நடக்கலன்றதை நான் சொல்றேன். அதையும் நீங்க உண்மையா இல்லைன்றதை நீங்களே புரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? விருச்சிக ராசிக்கார நேயர்களே, நீங்க எந்த ஒரு விஷயத்த யார்கிட்ட பகிர்ந்தாலும் சரிங்க, அவங்க நீங்க சொல்லக்கூடிய விஷயத்த உண்மைன்னு நம்பவே மாட்டாங்க. அதாவது எப்படி சொல்றதுன்னா, நீங்க இதற்கு முன்பு வரைக்கும் ரொம்ப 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 நல்லவனா இருந்திருக்கீங்க. இதனால நீங்க என்ன பண்றீங்க, ஒரு சில நிமிஷங்கள்ல உங்களை அறியாமலே நீங்க ஒரு சில பொய்களை சொல்லியிருக்கீங்க. ஆனா நீங்க என்னதான் இத்தனை நாட்கள் வரைக்கும் உண்மைகளை சொல்லியிருந்தாலும் அது அவங்களுக்கு சரியாவோ பட்டிருக்காது. ஆனா நீங்க தெரியாம சொன்ன ஒரு பொய்யினால, ஒரு சில பொய்யினால உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு பொய்யானவன், நீங்க ஒரு ஏமாத்துக்காரன், நீங்க எல்லாருமே ஏமாத்தி எல்லா விஷயத்தையுமே பறிச்சுப்பீங்க அப்படின்ற மாதிரி இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருமே சேர்ந்து பிளேம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது ரொம்ப எளிமையா சொல்லணும்னா, இவங்க நல்லவங்களா தான் இருந்தாங்க, நல்லது மட்டும்தான் பண்ணாங்க. ஏதோ தெரியாம ஒருத்தங்களுக்கு உதவி செய்ய போய் இவங்க சொல்லியிருக்கக்கூடிய பொய்யின் மூலியமா எல்லோருமே இவர்கள் ஒரு பொய்யாளி, அதாவது பொய் மட்டும்தான் இவன் பேசுவான், இவனுக்கு பொய்யை தவிர வேற எதுவுமே தெரியாது அப்படின்ற மாதிரி எல்லோருமே சேர்ந்து இவர்களை எந்த அளவுக்கு மட்டப்படுத்தி அசிங்கப்படுத்தி காயப்படுத்தி பேச முடியுமோ அந்த அளவுக்கு பேசியிருக்காங்க. இவர்கள் உண்மையை சொல்லணும்னா இவர்கள் யாரையுமே போய் ஏமாத்தல, இதை பண்ணுங்க இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு எதுவுமே யார்ட்டையுமே சொல்லவும் இல்லை. ஆனா எல்லோரும் சேர்ந்து இவர்கள் ஒரு ஏமாத்துக்காரன்றதை முடிவு பண்ணிட்டாங்க. இந்த நிமிஷம் வரைக்குமே இவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை யாருமே நம்ப மாட்டாங்க, காது கொடுத்து கேட்கவும் மாட்டாங்க. அப்படியே காது கொடுத்து கேட்டாலும் நீ சொல்றதை நாங்க ஏன் பண்ணணுன்ற மாதிரி தான் இருப்பாங்க. குடும்பத்துக்குள்ளேயங்க, வேற யாரும் விட்டுருக்கலாம், குடும்பத்துக்குள்ளேயே இப்படிப்பட்ட நிலைமையில ஏற்பட்டு ரொம்பவே சிரமப்பட நபர்களாக இருக்கிறார்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். இது ஒரு பக்கம். மற்றொரு பக்கம் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வேலை. இவங்க இந்த நாள் வரைக்குமே வேலைக்கு போய்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னா, இவர்கள் படித்த படிப்புக்கும் முக்கியமா இவர்கள் எந்த ஒரு வேலைக்கு ஆசைப்பட்டு போகணும்னு நினைச்சாங்களோ அது போக முடியல. அதற்கு முக்கியமான காரணம் இவருடைய குடும்பத்தார்களும் இவங்களுக்கு தெரிஞ்ச நபர்களும் முக்கியமா நண்பர்களும் கூட. அப்படி என்னங்க அப்படின்னு பாத்தீங்களா, இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில சின்ன வயசுல இருந்து இதுதான் அவங்களுடைய ட்ரீமா இருந்திருக்கும். அதற்கான கஷ்டப்பட்டு படிச்சிருப்பாங்க, நல்ல மதிப்பெண்களா பெற்றிருப்பாங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் படிப்புல யாரையுமே இவங்களை மிஞ்சிட முடியாது, அப்படிப்பட்ட படிப்பாளியா இருப்பாங்க. ஆனா என்ன நிலைமைனா, விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு முக்கி முக்கி படிச்சும் இவர்களுடைய வாழ்க்கையில எதற்காக போய் நினைச்சாங்களோ அது இவங்களுக்கு கிடைக்கல. எந்த ஒரு இடத்துக்கு போய் எந்த ஒரு இடத்துல நம்ம இருக்கணும்னு நினைச்சாங்களோ அந்த இடத்துக்கு இவங்களால போக முடியல. ஏன்னா இதற்கு முக்கியமான காரணம், இவர்கள் அந்த இடத்துக்கு போவதற்கான நேரங்கள் என்பது அதிகமா எடுத்துக்கிச்சு. அதிகமா எடுக்க வேண்டிய நிலைமைகள் இருப்பதனால இவங்க பொறுமையா இருந்தாங்க, கொஞ்சம் நாட்கள் போனா கிடைச்சிருன்ற மாதிரி. ஆனா இவங்க பொறுமையை வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் ஏத்துக்கல.
நீ பொறுமையா இருப்பப்பா, உனக்கு என்னப்பா, வீட்டுல வெட்டி பையனா இருப்ப, வெட்டியா இருப்ப, உனக்கெல்லாம் என்ன இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லா விதத்திலையும் இவற்றை பத்தி தரைக்குறைவாகவும் இழிவாகவும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்க்கும்போது இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு மனம் அழுக்க ஆரம்பிச்சிருச்சு. என்னடா இது, இவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சோம், இன்னும் இத்தனை வருஷங்கள், கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 22 வருஷமா இந்த வயசு வரைக்குமே நம்ம படிச்சுக்கிட்டு தான் இருந்திருக்கோம். இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷம் பார்த்தாங்கனாலே போதுமே, ஏன்னா எந்த இடத்துக்கு போகணும்னு ஆசைப்பட்டேன்னா போயிடுவேனே, இவ்வளவு நாள் காத்திருந்தவங்க ஏன் அதுக்குள்ளே உங்களுக்கு பொறுமை இல்லையா அப்படின்ற மாதிரி நிறைய வார்த்தைகளை விட்டுட்டாங்க. அவங்க விட்டதுக்கு அப்புறமா வீட்டுல தண்டச்சோரா உட்காந்துக்கிட்டு இருக்க, தண்டத்துக்கு சாப்பிட்ற அப்படின்ற மாதிரியும், இரவு தூங்கும் போது கூட ஏதாச்சும் ஒன்று பேசி திட்டிக்கிட்டும் நிம்மதியா தூங்க முடியல, அழுதுகிட்டு தூங்குவாங்கங்க. என்னடா நம்மளுடைய அப்பா அம்மாவை இப்படி பேசுறாங்களே, நம்முடைய தங்கச்சி, நம்முடைய அண்ணன், நம்முடைய தம்பி இப்படி பேசுறாங்களே அப்படின்ற மாதிரி எல்லா இடத்துலயுமே எல்லா நேரங்களிலுமே இவங்களுக்கு பெரிய துன்பத்தை கொடுத்துருக்கு. தான் ஒரு பொண்ணா தானே இருக்கும், அப்படி இருந்தும் என் வேலைக்கு போகணுன்றதுல ஒரு முக்கியமான நம்ம இது பண்றோம், ஆனாலும் இவங்க ஏன் இப்படி திருமணத்துக்கும் மற்ற விஷயங்களுக்கும் என்ன இது பண்றாங்க அப்படின்ற மாதிரியும் ஏதாச்சும் ஒரு விஷயங்கள்ல இவங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் ஏற்பட்டே இருக்கும். முக்கியமா இதுக்கடையில காதலிச்சிருந்தாங்கன்னா காதல் விஷயம் வீட்டுல தெரிஞ்சு நீ காதலிச்சிருக்க, அதுவும் ஒரு இப்படி இத்து போன காதலிச்சு அப்படின்ற மாதிரி அதை பிரிப்பதற்கான முயற்சிகளையும் பல நபர்கள் செய்வாங்க. இப்படி வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் சரிங்க, துன்பத்தையும் கஷ்டங்களையும் மாற்றி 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 பார்த்து கொண்டிருந்த ஒருவர் தான் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். இவர்களுக்குன்னு சந்தோஷமான விஷயங்கள்னு எதுவுமே பெருசா நடந்ததில்லை. இது உண்மையா இல்லைன்றதை நீங்க சொல்லுங்க கமெண்ட் பாக்ஸ்ல, சரிங்களா? சரி, இப்ப வரைக்கும் நீங்க வாழ்ந்த வாழ்க்கையை விட்டுருங்க. இதுக்கப்புறம் நீங்க வாழ போற வாழ்க்கை எந்த அளவுக்கு மாறுதுன்றத இப்ப நான் சொல்றேன். அதற்கு முன்னாடி நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோஸ் பண்ண பாருங்க. அண்ட் முக்கியமான ஒரு விஷயம், இப்போ நீங்க இந்த ஒரு விஷயத்த பாக்குறீங்கன்ற போது கண்டிப்பா முழுமைக்கும் பாருங்க. சரி, விருச்சக ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் சொன்னது வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஆனா கொஞ்சம் தான் சொல்லியிருக்கோம். அதெல்லாம் சொல்லணும்னா பல மணி நேரங்கள் ஆகும். அதனால இனி நடக்க போறதை நம்ம பார்ப்போம். ஏன்னா உங்களுக்கே தெரியும் இதெல்லாம் நடந்திருக்கா இல்லை இனிமே நடக்க போகுமா அப்படின்றத நீங்களே புரிஞ்சுக்க முடியும். முதலாவதாக படிப்புல கவனம் செலுத்தி கொண்டிருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு படிப்போடு சேர்த்து விளையாட்டிலையும் முன்னேற்றம் என்பது ஏற்பட போகுது. ரொம்ப நாட்களாகவே உங்களுடைய பிள்ளைகள் சரியா படிக்காம கவனம் இல்லாம விளையாட்டு புத்திலையும் இல்ல மற்ற விஷயங்களையும் சரியா படிப்பே விட்டுருப்பாங்க, கோட்டை விட்டுருப்பாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய பிள்ளைகளும் சரி, இல்ல விருச்சிக ராசிக்காரர்களா இருக்கக்கூடிய அவர்களும் சரி, படிப்புல நல்ல முன்னேற்றங்கள் என்பது ஏற்பட ஆரம்பிக்கும். ரொம்ப காலமா ஒரு சில விஷயங்கள் எக்ஸாம் ரொம்ப ஃபெயில் ஆகிக்கிட்டே இருந்திருப்பாங்க. என்னடா இது, நம்ம எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு படிச்சாலும் நம்மளை அறியாமலே அந்த இடத்துல தோல்வியில சந்திச்சிடறோம், இதற்கான தீர்வுகள் இருக்காதான்ற மாதிரி இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் ஒவ்வொரு நாளும் கண்ணீர் இருந்திருப்பாங்க. கண்ணீரோடு தான் இருக்க வேண்டிய நிலைமை என்றும் ஏற்பட்டிருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய இந்த ஒரு பிரச்சனைகளுக்கான முற்றுப்புள்ளியும் அதற்கான தீர்வுகளும் கிடைக்கும். ரொம்ப காலமா இதற்காக தான் நான் காத்திருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லாமல் சொல்ல போகிறார்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட துன்பங்கள் வந்து தீர்வுகள் கிடைக்கும். அரசாங்கம் உத்தியோகத்திற்காக விருச்சிக ராசிக்காரர்கள் பல நாட்களாக போராடிக்கிட்டு இருக்காங்க.
ஆனா இவங்களுடைய போராட்டத்துக்கான தீர்வு அந்த ஒரு முடிவுன்றது கிடைக்காமலே இருந்துச்சு. அதாவது ஒருத்தவங்க போராட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அதற்கான முடிவு நாள் ஒண்ணு இருக்கும். ஆனா இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த நிமிஷம் வரைக்குமே முடிவு நாள் அப்படின்றது ஒண்ணு இல்லவே இல்லாம போச்சு. அதாவது இவர்கள் எந்த ஒரு விஷயத்துக்காக போராடினாலும் சரிங்க, அதுல முடிவு கிடைச்சிரும்ன்ற நம்பிக்கைன்றது இழந்துருவாங்க. ஏன்னா இவர்களுக்கு முடிவே இல்லாத ஒரு போராட்டத்தை தான் பார்க்க வேண்டிய நிலைமைன்றது இருந்துச்சு. அப்படி இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்கள் எதற்காக போராட ஆரம்பித்தார்களோ அந்த போராட்டத்தினுடைய முடிவுகள் என்பது கிடைக்கும். அதாவது அரசு உத்தியோகத்திற்கு செல்வார்கள். முக்கியமாக அரசு உத்தியோகத்திலே உயர்ந்த பதவிகள் இவர்களுக்கு கிடைக்கும். மரியாதை மதிப்பையும் இவர்கள் பெற்றுக்கொள்ள முடியும். எவ்வளவோ நாட்கள்ல முன்னாடிலாம் இவங்களுடைய வாழ்க்கையில மரியாதை அப்படின்ற ஒரு விஷயமே இழந்திருக்காங்க. துன்பப்பட்ட ஒரு வாழ்க்கையில தான் வாழ்ந்திருக்காங்க. கஷ்டத்தை பார்த்து பார்த்து வேணாண்டா வேணாண்டா அப்படின்ற அளவுக்கு வாழ்க்கையில பெரும் அளவிலான துன்பங்களை பார்த்திருக்காங்க. தீர்வே இல்லாத ஒரு வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, சந்தோஷமே இல்லாத ஒரு வாழ்க்கையை தான் வாழ்றப்ப அப்படின்ற மாதிரி. அது போல வாழ்க்கையில ரொம்பவே கஷ்டப்பட்ட நபர்களாக இருந்தார்கள் இவர்கள். இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகள் எல்லாமே முழுவதுமாக நீங்கி மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் இவர்கள் வசப்படுத்திக் கொள்ள முடியும். எவ்வளவோ நாட்கள் காத்திருந்தீங்க, அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில உங்களுக்கு கிடைக்கும். தொழிலும் சரி, தொழில் சார்ந்த விஷயங்களிலும் சரி, உங்களுக்கு சரியான லாபமும் முன்னேற்றமும் ஏற்பட்டிருக்காது. என்னடா இது, தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இத்தனை கஷ்டங்களை நம்ம பார்க்கிறோமே, இந்த தொழில் விஷயங்கள்ல கொஞ்சம் மாற்றம் ஏற்பட்டால் நல்லா இருக்குமே, தொழில் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்பட்டாலும் நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி ரொம்ப நாட்கள் கனவு இருந்திருப்பீங்க. முக்கியமா நம்மளுடைய கம்பெனிகள்ல நம்மளுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள்ல யாராவது பணத்தை போட்டாங்க, இன்வெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா நமக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்குமே, ஆனா யாருமே நம்மளை நம்ப மாட்டாங்களே, இப்படிப்பட்ட நிலைமையில நம்ம எப்படி வாழ்க்கையில முன்னுக்கு வர்றது அப்படின்னு எவ்வளவோ நாட்கள் கண்ணீர் விட்டுருக்காங்க இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். முக்கியமா இவர்கள் கண்ணீர் விடுறதை பார்த்து எவ்வளவோ நபர்கள் சந்தோஷப்பட்டிருக்காங்க. எங்கேயாச்சும் நடக்குமாங்க இந்த மாதிரி ஒரு விஷயம், யாராவது ஒருத்தங்க கண்ணீர் விட்டாங்கன்னா அவர்களுக்கு ஆறுதல் சொல்லதான் இங்க எல்லாருமே இருப்பாங்க. ஆனா இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில மட்டும்தாங்க இவர்கள் கண்ணீர் விட்டாங்க அப்படின்ற போது அதை பார்த்து சந்தோஷப்படுவதற்கு இங்க ஒரு கூட்டமே இருக்கின்றது இவர்களுக்கு தெரியும். இதனாலுக்கு அப்புறம் இது வரைக்கும் நாள் வரைக்குமே அந்த ஒரு விஷயத்தை இவங்க சரியா புரிஞ்சுக்கல. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில இது நடக்க போகுது. அது மட்டும் இல்ல, விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில எதெல்லாம் பிரச்சனையாகவும் தொல்லையாக இருந்துச்சோ அதுல இருந்து ஒரு தீர்வுன்றது கிடைக்கும். முக்கியமா நீங்க தோத்துருவேன் தோத்துருவேன்னு வேண்டிக்கிட்டு இருந்த நபர்கள் முன்பு உங்க தோல்விகளை எல்லாத்தையுமே தூக்கி எறிஞ்சிட்டு வெற்றி பாதைக்கு நீங்க முன்னேறீங்க. யாரெல்லாம் உங்களை இழிவுபடுத்தினாங்களோ, யாரெல்லாம் உங்களை தகாத வார்த்தையால பேசி காயப்படுத்தி கஷ்டப்படுத்தினாங்களோ அவர்கள் முன்னாடியே நீங்க உங்களுடைய வாழ்க்கையினுடைய உச்ச கட்ட உயரத்துக்கு நீங்க செல்ல முடியும். தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இது நாள் வரைக்குமே நீங்க திருமண வாழ்க்கைக்காக காத்துக்கிட்டு இருந்தீங்க. முக்கியமா திருமணம் பண்ணலாம்னு நினைக்கும் போது எல்லாம் கூட உங்களுடைய வாழ்க்கையில அதற்கான வயசு இல்லாம போவது, இல்ல தேவையில்லாத பிரச்சனைகள் வருவதுன்னு நிறைய விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில குளறுபடியாகவே நடந்திருக்கு. ஆனா இது நாள் வரைக்குமே அதற்கான மாற்றங்கள் என்பதும் நீங்க முயற்சி பண்ண விஷயங்களிலும் உங்களுக்கு வெற்றிகள் என்பது கிடைக்கவே இல்லை. திருமணத்துல இத்தனை கஷ்டங்கள் இருக்குதேன்னு சொல்லிட்டு நீங்க திருமணமே எனக்கு வேணாண்டா அப்படின்ற மாதிரிதான் மனசு வந்துச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில திருமண வாழ்க்கை என்பது மகிழ்ச்சிகரமானதாகவும் சந்தோஷமாகவும் அமையும். எவ்வளவோ நாட்கள் நீங்க காத்திருந்தீங்க. ஆனா காத்திருந்ததுக்கு பலன்கள் கிடைக்கல என்ற வருத்தத்திலையும் கோபத்திலையும் நீங்க ரொம்பவே ஆவேசப்பட்டிருக்கீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அது நிச்சயமா நீங்க எதிர்பார்த்த மாதிரி நடக்கும். முக்கியமா சொல்ல போனா ஒரு சில தினங்களுக்கு முன்னாடிலாம் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் எனக்கு இனிமே திருமணமே வேணாங்க சாமி, அதை பத்தின எண்ணமே எனக்கு வேண்டாம், எனக்கு அந்த வாழ்க்கைக்குள்ள போறதுக்கு விருப்பமே இல்லை, ஏன்னா தேடி தேடி அலைஞ்சு நான் தான் துன்பப்பட்டு போறேன், இப்படி துன்பப்பட்டுக்கிட்டே இருந்தா என்னுடைய வாழ்க்கையில எதுவுமே சந்தோஷமா இருக்காதே, இதுக்கப்புறமும் எனக்கு இந்த ஒரு வாழ்க்கையை பத்தின எண்ணங்களே வேண்டாம், நான் இப்படியே இருந்துட்டு போறேன், எனக்கு இதுவே சந்தோஷம் தான் அப்படின்ற மாதிரி இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவர்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் இவர்களை ரொம்பவே மனசுல உள்ள காயப்படுத்திக்கிட்டே இருக்குன்னா யாருக்கு தாங்க இதற்கு மேல அதை செய்யணும்னு தோணும். அப்படி ரொம்பவே கஷ்டப்பட்டு இவருடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நிறைய விஷயங்கள் மாறும். அது மட்டும் இல்லைங்க, வெளியூர் பயணங்கள் மேற்கொள்றீங்க அப்படின்ற போது உடல் சார்ந்த கொஞ்சம் உபாதைகள் ஏற்படலாம். அதை நீங்க கொஞ்சம் கவனத்தில் கொள்ளணும். உங்களுடைய நண்பர்கள் கொஞ்சம் துரோகிகளாக மாறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. புதுமுக நண்பர்கள் உதவிகள் செய்வார்கள். ஆனால் இருக்கவே இருக்கக்கூடிய பல நபர்கள் மூலியமா துரோகங்களை பார்க்க வேண்டிய நிலைமைன்றது ஏற்படலாம். அதனால முடிஞ்ச அளவுக்கு விருச்சிக ராசிக்காரர்கள் துரோகத்தை பார்க்காம இருக்கணும்னா யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, யார்கிட்ட என்ன சொல்லலாம், யார்கிட்ட என்ன சொல்லக்கூடாதுன்றதெல்லாம் தெள்ள தெளிவா புரிஞ்சு இருப்பது நல்லது. ஏன்னா நீங்க நம்புறவங்க உங்களை ஏமாத்துறாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியாது, ஏமாத்துனதுக்கு அப்புறமா தான் தெரியும். அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் ஒரு சில விஷயங்களை புரிஞ்சும் அதை எப்படி செய்யறோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டும் நடந்துக்கிட்டீங்கன்னா விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பெரும் அளவிலான பிரச்சனைகளுக்குமான தீர்வுகளையும் மாற்றங்களையும் சந்திக்க முடியும். யார் யார்கிட்டயும் நீங்க கெஞ்சிருக்கீங்க இதற்கு முன்பு வரைக்கும்.